எவ்வளவு அண்ணாச்சி விலை ரெண்டுமே?
அது மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க.
என்ன குட்டி அண்ணாச்சி?
ரெண்டும் பொம்மரி.
எந்த ஊருக்கு?
ராம்நாடு.
ராம்நாடு. பைக்ல வந்தீங்களா? உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் வந்துங்களா?
இல்லை, இங்கே கொடியாடுனால
கொடியாடுக்காக வந்தீங்க. ஏதாவது புதுசா வரீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்திருக்கீங்களா? இந்த சந்தை வந்திருக்கீங்க.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
ரொம்ப பொடிசா இருக்கா பால்லாம்?
நான் சின்ன பிள்ளை வளர்க்குறேன்னு சொன்னிச்சு, அதான்.
மாடு இருக்குங்களா இல்லாட்டா வெளியே தான் பால் வாங்கி?
இல்லை இல்லை, அவங்க வளர்க்குறவங்க.
சந்தைக்கு வந்து சூப்பர் கிடாலாம் நயமா இருக்கு. எந்த ஊர் வியாபாரம் அண்ணாச்சி?
இளமோனம்.
இளம்போனம். கிடா எதுக்கு போகுது?
இடம் ஆட்டுக்கு போகுது.
ஆட்டுக்கு.
ஆமாம், பல்லு நாலு பல்லு.
இது நீள உயரெல்லாம் ஜம்முன்னு இருக்குல்ல.
அது இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ரூபா சொன்னா இருபத்தி ஒன்று ஐநூறு வாங்கிருக்கு.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நான் வியாபாரி தான் ஐயா.
வியாபாரி தான். வாங்கி கொடுத்து விடுதீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல கிடானா மயிலம்பாடி.
ஆமாண்ணே, இருபத்தேழு ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபா வரை கேட்டாங்க.
இருபத்தி மூணு ரூபா நல்ல விலை தானே இல்லையா?
இல்லை, நான் கொடுக்கல. வாங்கினது மேலே வாங்கினது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால வீட்டில் போய் போட்டுடலான்னு பார்த்தோம்.
அடுத்த வாரம் கொண்டு வரலான்னு இருக்கீங்களா?
கொஞ்ச நாள் கழிச்சு கொண்டு வரலாம். வீட்டில் செம்பரி கிடக்கு, அதில் ஒன்றா போட்டுருவோம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
அது இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது பதினாறு பதினேழு கிலோ வரும்.
அது கொஞ்சம் வளர்ப்பு சரியில்லையா?
ஆ, இது வளர்ப்பு கம்மியாக இருக்கும்.
இன்னைக்கு செம்மறி வியாபாரம் அப்போ சுமார் தானா?
நைட்டே வித்துட்டு காலையில் ஒன்றுமே நைட்டு நல்லா வித்துருக்கு.
சனிக்கிழமை வியாபாரம் இல்லை, வெள்ளிக்கிழமை நல்ல வியாபாரம்.
நான் வியாபாரம் இல்லை. நான் வெள்ளிக்கிழமை நல்லா வியாபாரம். இது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு இப்போ தான் போடுது.
நாலு பல்லு நீ போட்டு வளர்த்தா வளருமா?
ஆ, இது நாலு பல்லு போடுது. இது கொஞ்சம் சுமாராக வரும், இது பரவாயில்ல வளரும்.
நல்ல புளியம்போர் குட்டியா?
ஆமாண்ணே.
கிடா குட்டியா பெட்ட குட்டியாமா?
மொட்டை குட்டிண்ணே.
பெட்ட குட்டி வளர்ப்புக்கு.
ஆமாண்ணே.
எந்த ஊருக்குமா?
திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில்.
திருச்சியா?
ஆமாண்ணே.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க திருச்சியில இருந்து?
நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம்ண்ணே.
அஞ்சு பேர் வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நாலு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
அஞ்சு பேர் வந்திருக்கீங்க, நாலு குட்டி வாங்கினீங்களா?
அது ஒரு ஆள் சும்மா பார்க்கறக்கா, சந்தையை பார்க்கறக்கா வந்தாங்க.
எட்டையாபுரம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எப்படி நல்ல பெரிய ஆடுகள் இருந்துச்சா உள்ள?
ஆ, எதிர்பார்த்த அளவுக்கு ஆடு வந்திருக்குண்ணே. அண்ணே பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே.
ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு மனசுக்கு விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எட்டையாபுரம் குட்டி எவ்வளவு சொல்லுதீங்க?
ஆமாம், நான் பத்து ரூபா சொன்னேன், ஒம்பது ரூபானா கொடுத்துருவோம்.
பத்து ரூபா சொல்லுதீங்க. வியாபாரியா விவசாயியா நீங்க?
நான் விவசாயி தான், சொந்த குட்டி.
உங்க சொந்த குட்டி தானே?
விருதுநகர்லேருந்து வரோம்.
விருதுநகர். ஓ, இது எங்க வாங்கின குட்டி?
இங்கே வாங்கினதான், குட்டியாக வாங்கினோம்.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்க? வாங்க மச்சல ஆறு ரூபா.
நான் வாங்கும்போது ஆறு ரூபாய்க்கு வாங்கினேன்.
எத்தனை மாசம் வளர்த்துருக்கீங்க?
மூணு மாதம் வளர்ப்பு.
மூணு மாசம் வளர்ப்போம். மூணு மாசத்துல இப்படி வந்துட்டுன்னா நல்லா வளர்ந்துருக்கா.
ஆமாம்,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பத்து பதினாலு கிலோ ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகும் இது.
ஆ, வளர்ப்புக்காக.
அடுத்த பக்ரீத்துக்கு வள எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அறுபது அடுத்ததுக்கு வளர்ப்பு.
எத்தனை
இப்போ நாலு குட்டி கொண்டு வந்தா மூணு வித்துருச்சு, ஒன்று இருக்கு. திருப்பி கொண்டு வரோம் வீட்டுக்கு. ஆமாம்,
ஏழு போட்டு கொண்டு போவீங்க? பைக்கா வண்டியில வந்தீங்களா?
வண்டி இருக்கு. ஆ, டாடா ஏசி.
அங்க எப்படி அண்ணாச்சி விருதுநகர் மாவட்டத்துல இது எட்டையாபுரம் குட்டிகள் விரும்பி வாங்குனாங்களா?
ஆமாம், விரும்பி வாங்குவாங்க.
எதுக்கு போகுது அண்ணாச்சி?
வளர்ப்பு போதியா?
வளர்ப்புக்கு. எல்லாம் சிறந்த ஆடுகள்.
ஆமா.
அண்ணாச்சி வயசு
வயசு நான் ஆறு பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லுனா ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு ரேட்டு?
பன்னெண்டு ரூபா ரேட்டியா?
பன்னெண்டு ரூபா.
ஆமா.
சென்னை ஆடுகள்லாம் இருக்கா?
சென்னையாடு தான் இருக்கு.
ஓகே, விவசாயி தானே நீங்க?
விவசாயி கொடியாடு தான், கன்னியாடு.
கொடியாடு கன்னியாடு கிடக்கா? கன்னியாடு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? நல்லா
ஏதோ மாறி வழக்கம் நல்லா தெளிவா இருக்கா பார்த்து வழக்கம்.
உங்களுக்கு
விலை கொஞ்சம் கடுவுல தான், பத்து ரூபா ரேட்டுக்கு தான் வருது.
ரெண்டு ரூபா கூடண்ணா.
விற்கிற ரேட்டு கூட. ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம்? இன்னும்
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு ஆடு கிடைக்கும், அதோட சேர்ந்து
சேர்த்துக்கணும். போனோடனே சேர்த்துக்கிடுமா? முதல்ல சேர்ந்துருமா?
ஒரு நாலு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
அதுக்கு பிறகு சேர்ந்துக்கிடணும்.
வேற சேர்ந்து
ஆடு வளர்ப்பு எப்படி இருக்கா அண்ணாச்சி? லாபமா இருக்கா இப்போ?
லாபம் இருக்கு.
ஆ,
இந்த இப்போ இந்த மூணு மாசம் கொஞ்சம் கஷ்டப்படும்.
எந்த மூணு மாசம்?
அப்பயே காய்ச்சல் மாறியில்
என்ன என்ன கஷ்டப்படுன்னு சொல்றீங்க? நோய் வருமா?
நோய் வரும்.
வீட்டுல கிடக்க ஆடுகள் நோய் வந்திருக்கோம்.
ஆமா, வந்தாலாம் கொஞ்சம் ஊசி ஊசி போட்டு ரெடி பண்ணி வச்சு
இந்த நாட்டாடுகள் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டுலா இல்லையா?
இருக்கு. இருந்தாலும் இந்த நேரம் மூணு மாசம் அப்படித்தான் இருக்கும்.
கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஆமா,
ஒரு பத்து ஆடு வளர்த்தா ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்
கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, அப்ப இருபது ஆடு வளர்த்தா ஒரு இருபதாயிரம் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
உங்களுக்கு வயசு அறுபத்தஞ்சு.
எனக்கு அறுபத்தஞ்சு. ஆமா ஆமா, ரிட்டையர்டு தான்.
அறுபத்தஞ்சுலேயே ஆடு வளர்க்கணுமா? ரொம்ப ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா? அறுபது மேல ரிட்டையர்டு இல்ல?
நான் நம்ம வீட்டுல தான் இருக்கோம்.
அப்போ உங்களை மாதிரி வயசான ஆட்கள் அப்படி ஒரு லாத்து லாத்திட்டு வரலாம் ஆடை கொண்டு போய் ரோட்ல இருந்து எக்ஸசைஸ் பண்ணாண்டாம்.
ஆமா,
இது ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தாலும் அதே பெரிய எக்ஸசைஸ் தான். உங்களுக்கு எதுவும் இருக்கா? சுகர் பிரஷர் எதுவும் உண்டா?
எதுவும் கிடையாது.
ஆடு மேய்ச்சா சுகர் பிரஷர் வராது.
வேண்டாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க? எத்தனை கிலோமீட்டர் நடந்து போகுது?
அது கணக்கு சொல்ல முடியாது. காட்டுலயே ஒரு உருக்கத்திலேயே நான் பத்து கிலோமீட்டர் நடக்க வேண்டிய வரும்.
குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து பத்து கிலோமீட்டர் நடப்பீங்க. அழகான எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியா?
பொட்டுக்குட்டி ரெண்டாயிரம் சொன்னாங்க, ஆயிரத்தி எழுநூறுவா வாங்க.
கிடாவா பெட்டையா?
கட்டாய்
கிடா குட்டி. பிறந்து எப்படி ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்குமா?
அவ்வளோ ஒரு வாரம் இருக்கும். மாட்டு பால் கொடுக்கும்.
மாடு இருக்குங்களா?
ம் ஆமாம், இது இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்.
நல்லா ஒரிஜினல் பொட்டுனா வளர்த்து வித்தா லாபம் தான்.
ம்
ரொம்ப பொடிசா இருக்கா? வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
ஆமாம், வளர்த்தா நல்லா இருக்கும். வளர்ந்து ஏன்னா சீக்கிரம் நல்லா இருக்கும்.
இந்த மழை காலம் கொஞ்சம் கஷ்டம்னா பந்தயத்துக்கு கொண்டு போனா ஜாமுன் இருக்குன்னா பந்தயம் அடிக்கும்.
ம் ஜம்முன்னு இருக்கும். ம்
ஓகே, என்ன குட்டி வளர்க்கீங்க வீட்டுல நீங்க?
அங்கே வெள்ளாடு குட்டி வளர்க்கும்.
வெள்ளாடு. செம்மறி வேணுமா?
ஆமாம், உள்ள ஒன்று போடணும்.
அதுக்கு ஒன்று ரெண்டு உள்ள போடணும்னா எவ்வளோ ரேட்டு?
ஐம்பது ஐம்பதுண்ணே.
மூணு சேத்தா?
மூணு ஜாத்தி இல்லை, இது தனியாக பதினஞ்சு
இது ரெண்டும் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஜோடி ஐம்பது. ஆமாம் ஆமாண்ணா, நாலு குட்டி.
நாலு குட்டி. எந்த ஊருக்கு?
ராஜபாளையண்ணா.
ஒரு ஐம்பது ரூபா போட்டிருக்கீங்களா மொத்தம்? எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் போட்ட முதல்ல?
ஆமாண்ணா, ஆறு மாதத்துல வளர்த்தலாம்.
ஆறு மாசம் எடுத்துருவோம். குட்டி வளர்த்துருமா?
வளர்த்துலாம் வளர்த்தலாம்.
வளர்த்துறோம்.
விவசாயி தானே.
விவசாயி தான். இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாண்ணே,
ஒரு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கினா என்ன லாபம் அண்ணாச்சி? அத
ஒரு ஆறு மாதம் வளர்த்தா நமக்கு கிடைக்கும் ஏதாச்சும் லாபத்தில் போகலாம்.
குட்டியிலே லாபத்தை பார்த்துடலாம். ஐக்கா தானே. இது என்ன கிடாவா?
ஆடு இது ஆடு தானே.
அது ஆடு தானே. இது பதினஞ்சு ரூபாவா?
ஆமாண்ணே, வயசுலாம் பல் சேர்ந்துச்சுண்ணே, பல் சேர்ந்துச்சு.
வயசுல எப்படி ஆடுகளுக்கு? பல்லு சேர்ந்துட்டு பல்லு சேர்ந்துட்டு எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
பல் சேர்ந்தா ஒரு மூணு வருஷம் வளர்க்கலாண்ணே.
உங்க ஏரியால கன்னி ஆடு தானே ஃபேமஸ்.
ஏம்சி இருந்தாலும் இங்கே ஏதோ ஒரு கொடியாடு வளர்க்கணும் ஒரு ஆசை.
ஆசை. எத்தனை மூணு தான் வாங்கணும்னு வந்தீங்களா? நிறைய வாங்கணும்னு வந்தீங்களா?
நிறையா வாங்கினா தான் ஆடு அவ்வளோ கொலை தான் இருக்குது. சும்மா வளர்த்தேன்
எவ்வளவு ரூபா கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தது ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்க.
ஒன்று கொண்டு வந்தோம். ஆமாம்,
எவ்வளவு காலியா இருக்கு?
அறுபது காளையாக இருக்குது.
அறுபது காலியா இருக்கு. இன்னும் அடுத்த வாரம் வரணுமா பிடிக்க?
ம், அவ்வளோ போதும்ண்ணா. நம்ம ஏரியாவில் ஆடு கிடக்குண்ணே, பார்த்துக்கோங்க.
போதுமா? ஓகே. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
அங்கே ஒரு இருபது ஆடு வளர்க்கும்.
இருபது ஆடு. என்ன ரகங்கள் அதெல்லாம்?
அது கன்னி ஆடு
கன்னி ஆடு. ஓகே. அதுல போட்டா எல்லாம் கலந்து கன்னி எதுவும் மிக்ஸ் எல்லாம் ஆகும்.
இல்லை, இதுக்கு தனியாக நாங்கள் ஆடு வச்சுருக்கோம்.
சிறந்த ஆடுகள்னா ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எவ்வளவு அண்ணாச்சி?
பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு. குட்டியா நல்லா வளர்த்துருக்க. ஆடு சென்னையாட்டா ரெண்டாவது செனதானே? எந்த ஊருக்கு?
மேலக்கரணம்
இது எவ்வளவு அண்ணாச்சி விலை? கிடாமாயில இருக்கு.
சென்னை
சென்னை ஆடு எவ்வளவு? பதி பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு.
எத்தனை ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
நாலு ஆடு விலை கூட இருக்கு.
ரெண்டுமே தரமான ஆடு, நீள உயரம் எல்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணா. எதை கிடா கிடக்கா முதல்ல நல்ல பெரிய கிடா
கிடா இருக்கு, ரெண்டு கிடா இருக்கு. ஆட்டா இருக்கு.
ஆட்டுல இருக்குண்ணா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
ஆடு பத்து ஆடு இருக்கு.
பத்து ஆடு இருக்கு. பத்து ஆடுனா ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் வருமானம் வரும் அண்ணாச்சி?
வருமானம் இது பத்து முப்பது ரூபா கிடைக்கும்.
ஏதாவது வரும், நல்ல சம்பளம் கிடைக்குது.
ஆ கிடைக்கும்.
இனி எண்ணிக்கையை பெருக்கணுமா?
ஆமாம், பெருக்கணும்.
பெருக்கணும். நீ வார வாரம் வரணுமா?
ஆமாம்.
வந்து ரெண்டு ரெண்டா சேர்க்கணும். சரி, யார் மேய்ப்பா? நீங்களா அண்ணாச்சா? நீங்க தான் மேய்ப்பீங்க. கொடி குட்டி செம்மறி குட்டினா எவ்வளவு அண்ணாச்சி?
ஆமாம், ரெண்டு ரூபா.
ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டு ரூபா.
என்ன ரகங்கள் இது?
இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி. குளிருக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணுமா?
பாட்டில் மாடு பால் மாடு.
மாடு கிட்ட கிடக்கா பாலுக்கு? மாடு கிடக்கு, பால் பிரச்சனை இல்ல. எப்படி பேர ஆசைப்பட்டா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம், வேறு காய்ச்சா வேறு காய்ச்சா.
அப்படியா? போல
இது வந்து புதுக்கோட்டைண்ணே, தூத்துக்குடி புதுக்கோட்டை.
தூத்துக்குடி புதுக்கோட்டை. இந்த ஆடுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது? இதை விரும்பி
அந்த அந்த ஆடு ப காம்பு கட்டு நல்லா இருக்குல்ல, அதனால தான் வாங்குறோம். பால் நல்ல பால் வர்க்கம், நல்ல ஆடு.
பால் ஒர்க்கு நல்ல பால் ஒர்க்கு ஆடா. வயசுலாம் எப்படி இருக்கு?
நாலு பல்லு,
நாலு பல்லு, குறைஞ்ச வயசு தான்.
குறைஞ்ச வயசு தான்.
ஆடு சென்னை ஆயிட்டா இல்லாட்டா வெத்தாடுதான்?
ஏழை ஏழாம் ஜனம் இப்போ கிடா விரட்டிட்டு இருக்கு.
இளம் சென்னை தான் இது.
இது பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும்.
ஒரு ஆடு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ம்.
எத்தனை வாங்க வந்து எத்தனை வாங்கிருக்கீங்க?
ஏற்கனவே மூணு குட்டி போட்ட ஆடு ஒரு ஆடு கிடக்கு, பால் காணாது, அதுக்காக வாங்கணும். ஒரு ஆடு பால் ஆடு மட்டும் தான் வாங்க வந்தோம், அது அமைஞ்சிட்டு.
இது பால் ஆடு தானோ?
பால் ஆடு தான், பால் இருக்கு.
பால் இருக்குது. கொடியாடுல எப்படி எல்லாத்தையும் பால் வரைக்கும் அது மூணு குட்டின்னு சொல்றீங்களே, அதுல பால்
அது மழை பெஞ்சதுல அந்த வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் ஆட்டுக்கு சோறு அரிசி நிறைய வச்சுட்டோம், சோறு வச்சுட்டோம். அதில் வந்து அது பாதிச்சுட்டு ரொம்ப மெலிஞ்சிட்டு, அதனால பால் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இப்போ இது போட்டுச்சுன்னா அதை ஈக்குவல் ஈக்குவல் பண்ணிடும்.
ஆடு மெலிஞ்சிட்டு மற்றபடி நான் மூணு குட்டியை வளர்த்துறோம்.
ஆ, மற்றபடி வளர்த்துரும். இதை கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அதுக்கு.
இல்ல ரெண்டு குட்டிக்கு பால் இருக்கும் போலக்கா,
ரெண்டு குட்டிக்கு இருக்கும், அதனால செழிப்பாக வளரும் குட்டி.
செழிப்பா இருக்கும்னா குட்டி நல்லா வரும்.
ஆ சரி. சந்தனிக்கு நல்ல கிடா நல்ல ரேட்டு, நல்ல ஆடுகளுக்கு மீடியமான அந்த கிடா நல்ல ரேட்டு.
மீடியம் தான்.
சின்ன குட்டி சின்ன குட்டி சின்ன கிடா நல்ல ரேட்டு இருக்கு, நல்ல ரேட்டு.
குட்டிகள்னா வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க. வித்தியாசமா இருக்கா இது? என்ன ரகம்? வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா?
சீனி ஆடு.
சீனி ஆடுனா இந்த கலர் ஆடை வாங்க என்ன காரணம் இது?
ஆ ஆ ஸ்பெஷல் ஆடு சீனி ஆடுன்னு தனி ரகம் இருக்கு.
இதுல என்ன ஸ்பெஷல் இந்த ஆடு வாங்கினா?
பால் அதிகமா இருக்கு, குட்டி நல்லா வளர்க்கும்.
இது சென்னையா இருக்குமா?
இது இப்ப சென நாலு மத்த சென வரும்.
இளம் சென்னை தான்.
ஆ
குட்டினா எத்தனை குட்டி போட போகுது?
சீனி ஆடு வந்து நல்லா வளர்ப்ப பொறுத்து இருக்கு அண்ணாச்சி. வளர்த்து நல்லா வளர்த்தோம்னா நல்லா அஞ்சு அஞ்சு ஊட்டி விட போடும்.
அஞ்சு குட்டி போடுமா?
ஆ, அஞ்சு ஊட்டி போடும்.
சீனி ஆடுங்கிறது கேரளா ஆடு தானா இல்லையா?
இல்ல இல்ல, கேரளா கிடையாது, இது உள்ள ஆடு தான், நம்ம நாட்டாடு தான்.
இங்க உள்ள நாட்டு ஆடு தானா?
இங்க உள்ள நாட்டாடு தான், கேரளா ஆடு நம்மளுக்கு தெரியும்ல.
உங்களுக்கு செம்மறி குட்டினா வாங்கி மூணு மூணு குட்டியா?
ஏழு ரூபா சொல்லி ஆறு ரூபான்னு வாங்கி. இல்லை, ஒன்று ஒன்று ஆறு ரூபா.
ஒரு குட்டி ஆறு ரூபா. மூணுமே கிடா.
ஆ பதினா ஆ மூணு கடை.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது பத்து மாதத்துக்கு வளர்ப்போம் ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷம் வளர்த்து இந்த பக்ரீத் அப்படி ஏதாவது விப்பீங்களா?
இல்லை, நோம்புக்கு.
நோம்புக்கு.
ஆ நோம்புக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ஒரு ரெண்டு கடைக்கு.
ரெண்டு கிடக்கு.
ஆ அவருக்கு வயசு எழுபது.
அண்ணாச்சிக்கு வயசு எவ்வளவு? எழுபது வயசு. எழுபது வயசுல வளர்க்காங்க.
ஆமாம், மூணு வீட்டில் வாங்கணும் வந்தால் மூணு வாங்கிட்டேன்.
ஆறு ரூபானா விலை எப்படி என்னாச்சு உங்களுக்கு தெரியுது? விலை சௌரியம் தானா?
விலை சௌகரியங்க எல்லாமே.
சோழநாத்து இப்படி நிறைய வச்சிருக்க, வைக்க விடாம அடைஞ்சு வச்சிருக்கலாம்.
ஆ ஆமாம், ஒரு கா குழி அரை குழி போட்டுக்கேன்.
சோழநாத்து இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ண்ணா.
ஆ சரி.
என்ன தீவனம் அண்ணாச்சி இந்த கிடாய்க்கு நல்ல தீவனம்னு சொல்றது உங்களுக்கு?
இது தீவனம் தோரந்தூசி புண்ணாக்கு.
வச்சா நல்லா வரும்ண்ணா.
ஆ.
போறீங்களா?
ஆமாண்ணே, ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகிறேண்ணே.
எந்த ஊருக்கு?
இது கழுமலை தெற்குன கரசக்குளம்.
இந்த குட்டியில என்ன விசேஷம்? இதை விரும்பி வாங்கியிருக்கீங்களா?
குட்டி என்ன கோயிலுக்கு தானே வாங்கியிருக்கு. விசேஷம் இருந்தாலும் போனா ரெண்டு ஒரு மாசம் முன்னாடி வந்தேன், ரெண்டு கருங்கடை பிடிச்சிட்டு போனேன். இந்த மாசம் வந்திருக்கேன், ரெண்டு குட்டி பிடிச்சிருக்கேன். இது ஆடி மாசம் வெட்டதுக்கு தானே, வளர்ப்புக்கு தான், வளர்த்து தான் வெட்டதுக்கு.
ஓ, வளர்த்து கோயிலுக்கு.
ஆ, வளர்த்து கோயிலுக்கு.
எப்ப கோயில் கூட? ஆடி மாசம்.
கோயில் கூட ஆனி மாசம் தானே.
இன்னும் எத்தனை மாசம் இருக்கு?
இன்னும் ஆறு மாசம் எட்டு மாசம் இருக்குல்ல.
ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாசத்துல இது
விலைலாம் ரொம்ப கிராக்கி தான். இது இன்னும் பதினஞ்சு பதினாறு சொன்னாங்க, பதினாலு ஐநூறுன்னு ரெண்டு குட்டி முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இல்ல
என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் வந்துடும். ஆறு கிலோ அஞ்சு கிலோக்குள்ள தான் இருக்கும். இன்னைக்கு ரேட்டுக்கு கறி ரேட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதாங்க சொல்லுதாங்க.
ஏழு கிலோ இருக்காதா கறி?
அவ்வளோதான் இருக்கும்.
ஆயிரம் ரூபா ரேஞ்சு.
ஆயிரம் ரூபா ரேஞ்சு. மித்த குட்டிகளை தொட்டா அது ஒரு ரேஞ்சில் தான் சொல்லுதாங்க.
ஆ,
பொடி குட்டியில ஏழு எட்டு ரூபா. இந்த சந்தை வரத்து கம்மிங்கிறனால விலை அதிகமாக இருக்கு.
இது நீ வெள்ளாடு வரத்து குறவுண்ணா. இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வெட்டி இருக்கீங்களா கோயிலுக்கு? இல்லாட்டா இதான்
ஆ, அதெல்லாம் வாங்கியிருக்கேன். இது வாங்கி கோயிலுக்கு வளர்த்து தான் வெட்டுறது நம்ம.
எல்லா வருஷமும் இதே மாதிரி பண்ணுவீங்க?
ஆமாம், தோட்டம் கிட்ட எல்லாமே இருக்கு. அதனால அதை வச்சு பார்த்துக்க வேண்டியது.
இப்போ தோட்டத்தில் விட்டுறீங்களா?
தோட்டத்தில் விட்டு வளர்த்து
தோட்டம் இருந்தால் நிறைய வளர்க்கலாமே.
நிறைய வளர்க்கலாம். பார்க்க ஆள் வேணும். ஒரு குட்டி ரெண்டு குட்டிகள் நமக்கு தெரியாது. நமக்கு இதே போல கூடிய கோயிலுக்கு மட்டும் வளர்த்து வெட்டிக்கிறது.
வேற என்ன ஒர்க் பண்றீங்க?
வேற நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோன்னு. சரி, போடலாம், கரெக்டு தான்.
இல்ல தோட்டம் இருக்கலாம் கூட நாலு குட்டியை போடலாம்ல, அதான் கேட்டேன்.
இதே மாமா தான் பார்த்துக்கிடுவாரு.
பாரு பாரு, இது கருங்கடா வெக்கடா ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இளங்கிடா ஜாமுன்னு இருக்குண்ணா. வளர்ப்புக்கா மட்டனுக்கா?
மதுரைக்கு போகுது, ஆட்டுக்கு போகுது.
ஆட்டுக்கு.
ஆமா, இன்னும் பல்லு போடல.
வயசுலாம் எப்படி? ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளதுதான்.
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னேன், பதிமூணு ரூபாய்னு கொடுத்தேன்.
யாருக்கு முடிஞ்சிருக்கு?
இந்த அண்ணாச்சிக்கு.
அண்ணாச்சிக்கு தானா?
ஆமா, புளியம்போர்.
என்ன ரகம் இது? புளியம்போர் ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா, ஒரிஜினல் கொடியாடு.
இன்னும் வளருமா அண்ணாச்சி இது? நீளம்
இன்னும் வளரும் ஆடு, இன்னும் கிட்ட வளரும்.
ஜம்முன்னு வளரும். எந்த ஊர்ல குட்டி இது ஆடு? கிடா கமுதியில் உள்ளதுன்னா ரெண்டும்
கமுதி கமுதி. ஆ.
பன்னெண்டு ரூபா.
ஆறு ஆறு பனிரெண்டு.
ஆமாம்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
தோரங்குறிச்சி. தோரங்குறிச்சி.
துவரங்குறிச்சி.
ம்,
துவரங்குறிச்சி எந்த மாவட்டம்?
திருச்சி மாவட்டம்.
திருச்சி. எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ம் ஆமாம். மொத்தம் நாலு.
நாலு.
ஆ, ரெண்டு கொண்டு போயிட்டாங்க, ரெண்டு இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம்.
என்ன காரணம் திருச்சியில இருந்து எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
எல்லாம் உங்கள் சேனல் பார்த்து தான் வரோம்.
எதுல வந்தீங்க?
காரில் காரில் வந்தோம்.
ஓ, கார்ல வந்தீங்களா? கார்ல போட்டு கொண்டு போயிருவீங்க.
ஆ, கார்லேயே போட்டு கொண்டு போகிறோம்.
எப்படி இருக்கு உங்க ஊர் சந்தைக்கு உங்க ஊர் சந்தைக்கு ஏதாவது தெரியுதா வித்தியாசங்கள் எதுவும்?
ஆ, டிஃப்ரெண்ட் இருக்குது. அங்கேக்கும் இங்கேக்கும் விலை எல்லாத்துலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் இங்க கொஞ்சம் கூடுதலா குறைவா?
ஆ, கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
ஆடு பெரிய பெரிய ஆடுகள்லாம் பாத்தீங்களா இல்லையா அங்க?
இல்லை, பார்த்தோம், குட்டி தான் எடுக்கணும்னு வந்தோம், எடுத்தாச்சு.
வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் குட்டி வாங்கணுமா? வாங்கினா
நாலு மாதம் குட்டி வாங்கினா வளர்ப்பு கரெக்டாக இருக்கும்.
இருக்கும். இது எத்தனை நாலு மாசம் இருக்குமா?
மூன்றரை மாதம் இருக்கும் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
அந்த ரேஞ்சில் இருக்கும்ண்ணே. கொடியாடுக்காக வந்தீங்களா?
கொடியாட்டுக்காகவே வந்தோம்.
அஞ்சு அஞ்சு வாங்கிருக்கு.
அஞ்சு வாங்கியிருக்கீங்க. எல்லாம் கிடாவா பெட்டையா?
கிடாய் கிடாய்.
கிடாய். கிடா குட்டி தான் வேணுமா?
ஆமாம்,
இருபதாயிரம், இருபத்தி ரெண்டு, நாலு சில்லற ஒரு குட்டி.
வாங்கிருக்கு. ஆ
எல்லாம் என்ன ரகங்கள்? நல்ல நாட்டாடு தானா?
ஆ, நல்ல நாட்டாடு.
எந்த ஊருக்கு?
ஓசனூர். ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்ப்போம்.
ஆறு மாசம்.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வளர்த்துல வித்துருக்கீங்களா?
ஆ, வளர்த்து விற்றுருக்கோம்.
லாபம் கிடைச்சிருக்கா?
ஆ, லாபம் இருக்கு.
கிடைச்சி. வீட்டுல ஏதாவது குட்டிகள் கிடக்கா?
வீட்லேயும் குட்டி கிடக்கு.
எத்தனை கிடக்கு?
அங்கே ஒரு அஞ்சு உருப்படி கிடக்கு.
அஞ்சு கிடக்கு. இது ஒரு அஞ்சு, பத்து.
ஆமாம்.
பத்து போதுமா? இன்னும் வாங்கணுமா?
இல்லை, இன்னும் வாங்கினாலும் வாங்குவோம், சொல்ல முடியாது. அடுத்த வாரம் வாங்குவோம்.
அடுத்த வாரம் வாங்கணும்னா நாலு சில்லறன்னா உங்களுக்கு விலை குறைவா கூடுதலா?
இல்லை இல்லை, விலை அவ்வளோதான் வரும்.
சரியான விலை தான்.
சரியான.